நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு பி எம் கிசான் பயனாளர்களுக்கு இருபதாவது தவணை தொடர்பாக சூப்பரான தகவல் வெளியாகி உள்ளது அதை பத்திதான் இப்ப நம்ம பார்க்க போறோம் நாட்டின் வளர்ச்சிக்கும் வாழ்வாதாரத்திற்கும் முக்கிய பங்கு வகிப்பது விவசாயம் விவசாயத்தையும் விவசாயிகளையும் காப்பாற்றும் வகையில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல வகையான திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன அந்த வகையில் விவசாயிகளுடைய நலனுக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டம்தான் பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டம் இந்த திட்டத்தில் விவசாயிகளுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் இந்த உதவித்தொகை நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை ஆண்டுக்கு மூன்று தவணைகளாக வழங்கப்படுகிறது இதுவரைக்கும் பிஎம் கிசான் திட்டத்தின் மூலமாக பத்தொன்பது தவணைகள் வழங்கப்பட்டிருக்கு தற்பொழுது இருபதாவது தவணை ஜூலை மாதம் வழங்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன மேலும் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து நேர்ந்துருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்